எடப்பாடியாரை ஓவர் டேக் பண்ணி அதிகாரம் காட்டும் செல்லூரார், பின்னணியில் இருப்பது மாஜி சின்னம்மா. எடப்பாடி பழனிசாமி திடீரென முதலமைச்சராக்கப்பட்டாலும் கூட மளமளவென தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார் சிறந்த நிர்வாகியாக. ஆனாலும் அவரது ஆட்சியின் போது எதிர்க்கட்சிகள் வைக்கும் விமர்சனங்களுக்கு அப்போதைய மீன்வளத்துறை அமைச்சரான ஜெயக்குமார் தான் பதில் சொல்லி வந்தார். இதற்கு ஜெயக்குமார் என்ன சூப்பர் முதலமைச்சரா? அவர் எல்லா துறைகளையும் கவனிக்கிறாரா? எடப்பாடியாரால் பதில் சொல்ல முடியாதா என்று அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் கேள்விகளை துடைத்தெடுத்தனர். அதன்பின் ஜெயக்குமார் தன்னை ஓவர்டேக் செய்து போவதாக பயந்து அவரை எடப்பாடியார் அடக்கினார். இந்த நிலையில் இப்போது தமிழக எதிர்க்கட்சித் தலைவராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் எடப்பாடியார் இருக்கும் நிலையில் சமீப காலமாக மாஜி அமைச்சர் செல்லூர் ராஜுவின் தடாலடியாக எல்லா விஷயங்களிலும் கமெண்ட் அடிப்பதும் விமர்சிப்பதுமாக இருக்கிறார். தற்போது திமுக அரசை மிக மூர்க்கமாக அவர் தாக்கி வரும் நிலையில், என்ன தலைவரே உங்களை மீறி செல்லுலார் ஓவரா போறாரு, எல்லாத்துக்கும் காரணம் மாஜி சின்னம்மாவின் தூண்டுதல் தான் என்று எடப்பாடியாரிடம் கொளுத்தி போட்டுள்ளனர் கொங்கு மண்டல அதிமுக மாஜிகள். தென் மாவட்டத்தில் மழை வெள்ளமாக இருக்கும்போது திமுக அமைச்சர்கள் மாநாட்டுப் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றம் சாட்டியிருக்கிறார். மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மக்களுக்கு மதுரை மாநகர அதிமுக சார்பில் நிவாரணப் பொருட்கள் இரண்டு லாரிகளில் அனுப்பி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களிடம் பேசும்போது, மழை வெள்ள பாதிப்புகளுக்கு அரசு அதிகாரிகள் பலிகடா ஆக்கப்படுகிறார்கள். மழை வெள்ள பணிகளில் ஒரே ஒரு அமைச்சர் மட்டுமே ஈடுபட்டு வருகிறார். தென் மாவட்டத்தில் மழை வெள்ளமாக இருக்கும்போது மற்ற அமைச்சர்கள் திமுக மாநாட்டு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல மழை வெள்ளத்தில் திமுக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. சென்னை மழை வெள்ள நிவாரணப் பணிகள் போதுமானதல்ல. கனமழை காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் மக்களின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. தமிழகம் முழுவதும் மழை வெள்ளமாக இருக்கக்கூடிய நேரத்தில் திமுக மாநாடு நடத்த வேண்டுமா? திமுக மாநாடு நடத்தி என்ன செய்யப் போகிறார்கள்? திமுக அரசு நிர்வாகத்திறனற்ற அரசாக, விளம்பர அரசாக செயல்படுகிறது. சென்னை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக என்ன செய்தது? எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக சார்பில் நிவாரணப் பொருட்களை அளித்து வருகிறோம். இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் மக்களுக்கு நிறைய நிவாரணப் பணிகள் செய்ததால் தான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். மக்களுக்காக நிறைய திட்டங்களை செய்திருந்தால் திமுக நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட முடியுமா என கூறினார். இதையெல்லாம் சுட்டிக்காட்டிதான் எடப்பாடியாரிடம் செல்லூரார் பற்றி பற்ற வைத்துள்ளனர் அதிமுகவின் மாஜி மந்திரிகளான கொங்கு மண்டலத்து புள்ளிகள். செல்லூராரின் இந்த தடாலடிக்கு பின்னணியில் சசிகலாவின் தூண்டுதல் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளதான் ஹைலைட்டே. இதுபற்றி பேசும் விமர்சகர்கள், செல்லூராருக்கு எப்போதுமே சசிகலா மீது தனி மரியாதை உண்டு. அதனால்தான் சசியை கட்சியை விட்டு நீக்கிய பின்னும் கூட விரைவில் அதிமுகவை ஒரு பெண் நிர்வாகிப்பார் என்று கொளுத்தியும் போட்டார். அப்போதே அவரது சசிகலா விசுவாசம் வெளிப்படையாக தெரிந்தது எடப்பாடிக்கு. இந்நிலையில் கட்சியின் அதிகாரப்பூர்வ பொதுச் செயலாளராக எடப்பாடியார் ஆகிவிட்ட நிலையில் சசிகலா, தினகரன், பன்னீர் என மூவரையும் எந்த காலத்திலும் மீண்டும் இணைப்பதில்லை என்று அவர் முடிவெடுத்துள்ளதால் எடப்பாடிக்கு டோட்டல் குடைச்சல் கொடுப்பதற்காக இப்படி உள்ளே இருக்கும் தங்களின் ஸ்பைகளான செல்லூரார் போன்றோரை கட்சிக்குள் அதிக அதிகாரம் எடுத்தும் எடப்பாடியை தாண்டியும் பேச வைத்துள்ளார்கள். செல்லூராரின் பேச்சின் பின்னணியில் சசியின் கைகள் உள்ளன என்கிறார்கள்.